ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன பார்த்தீங்களா, ஆப்ப மாவு. நம்ம இந்த ஆப்ப மாவில் நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, ஒரு ஒரு நாழி பச்சரிசி, ஒரு ஒரு பாதி தேங்காய், அப்புறமா ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசி, ஒரு ஸ்பூன் உளுந்து, அப்புறமா ஒரு பழம், கொஞ்சமாக சோறு, இவ்வளோ போட்டு தான் நான் மாவு ஆட்டிகிட்ருக்கிறேன். சரிங்களா? மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது.
K K
அப்புறமா தேங்காய் தண்ணி ஆட் பண்ணலாம். ஃபைனலாக வந்து கொஞ்சோண்டு உப்பு, ஒரு ஒரு சின்ன spoon teaspoon sugar, white sugar போட்டு நல்லா மாவை வந்து நல்லா அடித்து கலக்கி வச்சுட்டு நாளைக்கு நீங்கள் காலையில் சுடும்போது பார்த்தா நல்லா அழகாக இருக்கும்.
K.
Okay friends, thank you.